ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்ம தோட்டத்தை வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வெத்தலை செடி பார்த்திங்கன்னா ரொம்ப வீட்டுக்கு மேலே ஹைட்டாக போயிட்டு இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம்.
வெத்தலை செடி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஆசையாக இருக்கோம், சரி சின்னதாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஐடியா பண்ணாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா நேரில் அதிகமாக வருங்களா, எனக்கு அது விஷயம் என்னன்னு தெரியாது.
ஆமாம் ஆமாம்
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வாங்க பாருங்க, காட்டுறேன் பாருங்களேன். இந்த வெத்தலை செடி எதனால் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், செவுரு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பெயிண்ட் அடிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துச்சுங்க. இது இந்த வேர் பாருங்கள், வேர் க ஒரு கம்பி வச்சு சொன்னனால வர மாட்டேங்குது. உள்ளே இருக்கிற பெயிண்ட்டு எல்லாமே வந்தது பாருங்கள், உள்ளே அடித்த ப்ரைமரு எல்லாமே வந்தது பாருங்கள். ஆனால் நான் இவ்வளோ தான் நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், மேலே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு செவுரு ஃபுல்லாகவே ஒட்டின்னு இருக்குதுங்க. வெத்தலை செடியோட வேர் பாருங்கள் எவ்வளோ தடி இருக்குது. க்ளீன் பண்ண போகிறேனே தெரியல எங்களுக்கு. எங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு நீங்கள் யாராவது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு சின்ன பாட்டில் வச்சு வளங்க. ஒரு அஞ்சு அடி வரைக்கும் வளர்ட்டுங்க போதும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி லப்பர் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வளர்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும், இதே வளரும். அதுவே அதிகம் உங்களுக்கு. ஏன்னா வீட்டுக்கு தேவையானது மட்டும் அந்த அளவுக்கு தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் எவ்வளோ கொஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெத்தலை கொடின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், மொத்தமே வெத்தலை தாங்க.
என்ன? ஆ காமிங்க.
ம்
இலையும் வச்சு வச்சு இதோ போடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மாமா வந்து வீட்டு உள்ளே இருக்காங்க. நம்ம வந்து இப்போது பின்னாடி பக்கம் போய் பார்க்கலாம். வெத்தலை செடி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, வீட்டு உள் சைடும் அவ்வளோ இருக்குது, சைடும் அப்படி இருக்குங்களா. அங்கே பாருங்கள், வெளி பக்கமும் மாமா பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா இங்கே பாருங்க, ஆல்ரெடி க்ளீன் பண்ணதும் இவ்வளோ இருக்கு.
இங்க பாருங்க. அம்மா க்ளீன் பண்றீங்களே, டீ போட்டுன்னு வருவா? டீனா இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, மாமா வந்து ஒரு கிளைய எடுத்து போடுறாருங்களா, அதுல பெயிண்ட் பாருங்க, பெயிண்டே மொத்தமே போயிடுச்சு. தயவு செஞ்சு இது மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க, நாங்க பண்ண தப்பு. இங்க பாருங்க, ஆரஞ்சு கலர் பெயிண்ட்டு தெரியுதுங்களா? பா செம்ம கிரிப்பு. இந்த பெயிண்டோட கலரே மொத்தம் போயிடுச்சு. செலவு பண்ணி கஷ்டப்பட்டு பெயிண்ட் அடிச்சா ஆசைப்பட்டு ஒரு கிளையில மொத்தமே போயிடுச்சு. இங்க பாருங்க. அம்மா நான் மேல இருக்கேன், தலை மேல போட்டு போறீங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா முக்கால்வாசி க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் மேல ஷீட் மேல ஏறி க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு இன்னும் கொஞ்சமா. பெயிண்ட் பாத்தியா மாமா? வா.
ஏதோ மரத்தை வெட்டி போடுற மாதிரி இருக்குது.
ஆ வேணும்னா ஆசைப்பட்டு ஒரு சின்ன தொட்டியில வேணா வச்சுக்கலாம் மாமா. இங்க பாருங்க, இது ஒரு கிளையில அப்படி இருக்குங்களா? இங்க பாருங்க, இந்த கிளை அப்பா எவ்வளோ பெருசு. பெயிண்ட் மொத்தமே போயிடுச்சு. வெளி பக்கம் மாமா ஓரளவுக்கு ஃபுல் வாசி க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னும் உள்ள வெளிச்சமா இருக்கு. இப்பதான் அதை க்ளீன் பண்ண பிறகு. இங்க பாருங்களேன்,
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, செவுரெல்லாம் எப்படி டேமேஜ் பண்ணிருக்கு பாருங்க. இப்போ மொத்தம் திரும்பவும் அது சொரண்டிட்டு பெயிண்ட் அடிச்சாதான் அது சொரண்ட கூட முடியலங்க. அது அங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நீங்கள் வெத்தலை செடி வளரணும்னு ஆசைப்படலாம், ஆனால் ஒரு கொடி மட்டும் தாங்க வைக்கணும். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு அடி வைக்கலாம், அவ்வளோதாங்க. அஞ்சு அடி வளர்ற வரைக்கும் அந்த முனையை கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா வளருங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்க, மரம் மாதிரி வளர்ந்து போயிருக்குது பாருங்க.
தூக்க முடியுதா? பார்த்து எத்தனை போங்க மாமா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செடி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க. இங்க மாடி தோட்ட மாடி மேலே சும்மா சின்ன பாட்டில் வச்சுருக்கோம், புதினா வச்சுருக்கோம். இது மணத்தக்காளி கீரைன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே பாருங்க, வெங்காயத்தாள் பூ விட்டு இருக்கு. புதினா வச்சுருக்கோம். புதினா வந்து இப்போ லைட்டாக வாடிடுச்சுங்க. இங்கே பாருங்க, கனகாமரம்.
இது ஒரு கலர் போல் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, செம்பருத்தி பூ பூத்து விழுந்தே விழுந்துட்டு இருக்கு பார்க்கல. இங்க பாருங்க, சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கோம், நல்லா வருது பாருங்க. இது செடி ஒரு செடி இருக்கு. இவ்வளோதாங்க எங்கள் மாடி மேலே வச்சிருக்குது, இவ்வளோதான். இங்கே பாருங்க, இது ஒரு சின்ன பாட்டில் கனகாமரம் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். பத்திரமா ஏறுங்க மாமா. இப்போ ஆல்ரெடி இப்போ இது மேலே ஏறி தான் இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம்.
கோக்கி கீழே வச்சிட்டேனா
நல்லா இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ கொடி பாருங்க, பாருங்க கீழே விழ போகுது.
டேடி தான் பண்ணீங்க.
புடிங்க டாடி, புடிங்க டாடி, மாமி.
எவ்வளோ க்ரீப்பாக பிடிச்சிருக்கு பாருங்க அந்த செவுத்தைய பெயிண்ட்டை. அவர் வந்து பெரிய கம்பியை வச்சு கட் பண்ணுறாரு. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.